Hello, praise the Lord. இன்றைக்கான தேவ வசனம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தை தெளிவாய் சொல்லுகிற காரியம், பய ஆவியை மேற்கொள்ளுங்கள், பயத்தை மேற்கொள்ளுங்கள். பயம் என்பது ஒரு பொருள் அல்ல, ஒரு இருளின் ஆவி, ஒரு பிசாசின் ஆவிதான் இந்த பயத்தை கொடுக்கிறதாய் இருக்கிறது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்திலே நாம் கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த வசனத்திலே திரியேக தேவனே நம்மோடு இருந்து பயத்தை மேற்கொள்ள உதவி செய்கிறதை இது சொல்லுகிறது. ஒன்று, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். ஆதியாகமத்திலே பார்க்கிற பொழுது அந்த வார்த்தையின் வல்லமையை நாம் காணக்கூடும். பிதாவாகிய தேவனே அந்த வார்த்தையின் வல்லமையாய் இருக்கிறதை அறிந்து கொள்ள வேண்டும். The power of his word. ரெண்டாவது, அன்பை தேவன் கொடுத்திருக்கிறார். அன்பு என்று சொல்லுகிற பொழுது நித்திய அன்பு, அழிவில்லாத அன்பு, இயேசு சிலுவையிலே நமக்காய் செய்து காட்டின அந்த அகாப்பே அன்பை சொல்லுகிறது. ஆகவே என்று சொன்னால் தேவன் அன்பாய் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவும் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை சொல்லுகிறது. மூன்றாவது, ஆவிக்குரிய கனிகளிலே தெளிந்த புத்தி, தெளிந்த மனதை பற்றி அது சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரும் நமக்குள்ளே இருக்கிறதை சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவன் நமக்குள்ளிருந்து அந்த பய ஆவியை மேற்கொள்ள உதவி செய்கிறவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே எதை குறித்து நீ பய? ஒரு தேவ மனுஷர் சொன்னார், பயத்தை நம்ம தலையில வைத்துக் கொள்ளக்கூடாதாம், நம்முடைய பாதத்துக்கு கீழே வைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தைகளும் அதைத்தான் சொல்லுகிறது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாது இருக்கிற பொழுது அவைகள் ஏன் நம்முடைய மனதையும் சிந்தைகளையும் ஆக்கிரமித்துக் கொள்ள வேண்டும்? பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே நாம் அவைகளை முறியடிக்க வேண்டும். நீ எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறாயா? சரீரத்தை குறித்து பயப்படுகிறாயா? உன் தேவைகளை குறித்து பயப்படுகிறாயா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லி அந்த பலமுள்ள ஆவி ஜெயத்தை கொடுக்கிற தேவனாகி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களை தொடர்ந்து பலப்படுத்தட்டும். இந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலைகள், காரியங்கள், சம்பவங்கள், எதிர்காலத்தை பற்றி யோசனைகள் பயத்துக்குள்ளே தள்ள முயற்சித்தாலும் நமக்குள்ளே வல்லமையாய் கிரிகை செய்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கண்கள் காணாதவைகளையும் காதுகள் கேட்காதவைகளையும் இருதயத்திலே தோன்றாதவைகளையும் நமக்காய் உண்டு பண்ணி வைத்திருக்கிற பொழுது விசுவாசத்தினாலே நாம் அவைகளை கண்டு நாம் பயப்படாமல் விசுவாசத்தோடு இந்த பிரயாணத்திலே முன்னேறி கடந்து போய்கொண்டே இருப்போம். ஜெயத்தை கொடுக்கிற தேவனாகி கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஜெயத்தை காண செய்வார். உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இந்த கர்த்தருடைய வார்த்தையினாலே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you. Amen.